ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வெறும் ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போடுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
பேசிக்காகவே சினிமாவில் ஒரு சின்ன ரோல் நடிக்கணும்னா கூட அதுக்கான ஆடிஷன் அட்டன் பண்ணணும், ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க. இது எல்லாத்துலேயுமே செலக்ட் ஆகணும். இது எதுவுமே பண்ணலைனா கூட அட்லீஸ்ட் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம்னாச்சும் இருக்கணும், அதுக்கான முயற்சிகள்னாச்சும் மேற்கொண்டுட்டு இருக்கணும். இந்த மாதிரி சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கே சில டைம் சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ஒரு துளி கூட யோசிச்சு பார்க்காத அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு செவனேன்னு சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு நடிக்க வச்சு அவங்க கடைசியில் நேஷனல் அவார்டு கூட வாங்கியிருக்காங்க.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
இந்த மாதிரி எதிர்பார்க்காம ஒருத்தவங்களுக்கு சினிமா சான்ஸ் கிடைக்கும், அதனால அவங்க பெரிய அங்கீகாரம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி எந்தெந்த கேரக்டர்ஸுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களையும் செலக்ட் பண்ண ஸ்டோரி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
Let's go to the main content. First யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காக்கா முட்டை படத்தில் வந்த சின்ன காக்கா முட்டை, பெரிய காக்கா முட்டை, அதாவது விக்னேஷ் அண்ட் ரமேஷ், இவங்க கிடைச்ச ஸ்டோரி தான்.
நான் சின்ன காக்கா முட்டை, அவன் பெரிய காக்கா முட்டை.
இந்த படத்தோட டேரக்டர் மணிகண்டனுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம். இதுக்கு முன்னாடி இவர் வைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ சினிமாவுக்கு வந்தால் புதுசாக ராவா ஏதாச்சும் யூனிக்காக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாவோட வந்தவர் சின்ன பசங்களோட ஆசையை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணோன்னா படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸாக சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரமேஷ் திலக், யோகி பாபு, சிம்பு, ஐஸ்வர்யா ராஜேஷ், இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிட்டாரு. மெயின் கேரக்டர்ஸ் வந்து அந்த ரெண்டு பசங்க தான். அந்த பசங்களை சூஸ் பண்ணுறதுக்காக சென்னையில் உள்ள ஸ்லம் ஏரியாஸ், அதாவது குப்பம் சைடு உள்ள பசங்களா தேடி தேடி மணிகண்டனும் அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டரும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் நம்ம சின்ன காக்கா முட்டையும் பெரிய காக்கா முட்டையும் பீச் பக்கம் மண்ணில் கோயில் கட்டி விளையாடுறதுக்காக போயிருக்காங்க. அவங்க பசங்களோட ஜாலியாக பீச் மண்ணில் அவங்க விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல டேரக்டர் மணிகண்டன் போயிட்டு அவங்கள போட்டோ எடுக்க போகும்போது ஐயோ பயமா இருக்கு, இவங்க யாரோ பிடிக்கிறவங்க போல அப்படின்ட்டு அவங்களாம் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த பசங்கிட்ட சொல்லி, தம்பி நான் உங்களை எதுவும் பண்ணலப்பா, வெறும் போட்டோ மட்டும் தான் எடுக்கிறோம், சினிமாவில் நடிக்க உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா கூப்பிடும் வந்து நடிச்சு தரீங்களாப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் எங்கள் வீட்டில் கேட்டு தாங்க சொல்லுவேன் அப்படின்னு ரெண்டு பசங்களுமே சொல்லிட்டு வந்துட்டாங்க. அங்கே உள்ள நிறைய பசங்களையும் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அப்படி ஃபோட்டோ எடுத்து கொண்டு போனதில் இந்த ரெண்டு பசங்க தான் அவங்களோட கண்ணை உறுத்திருக்கு, இந்த ரெண்டு பசங்க தான் அந்த கேரக்டருக்கு சூட் ஆவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் இந்த பசங்க நார்மலாக ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்த 2 மாசத்துக்கு அப்புறமா வந்து அந்த டேரக்டர் மணிகண்டன் அவர்கள் அவங்க அம்மா அப்பாட்ட வந்து அப்ரோச் பண்றாங்க. ஸ்டார்டிங்ல அவங்க அம்மா அப்பா பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் சார் வந்து உங்க பசங்களுக்கு நாங்கள் கேரண்டி அப்படிலாம் சொல்லி அவங்க அந்த பசங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் படத்தில் நடிச்ச நம்ம சின்ன காக்கா முட்டையும் பெரிய காக்கா முட்டையும் எவ்வளோ நேச்சுரலாக அந்த ஸ்லம்ல இருக்க பசங்களோட நடிப்பு எப்படி இருக்குமோ அதை வந்து இயல்பாகவே கொடுத்துருப்பாங்க.
இதோ இதா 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 இதா.
ஏன்னா அவங்களே அந்த இடத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. படமும் சூப்பர் ஹிட் ஆனிச்சு, நிறைய அவார்ட்ஸும் கிடைச்சிச்சு. அதில் முக்கியமாக 2015ஆம் வருஷத்துக்கான பெஸ்ட் சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் நேஷனல் அவார்டும் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் நேஷனல் அவார்டும் விக்னேஷ் அண்ட் ரமேஷுக்கு கிடைச்சிச்சு. நினச்சி பாருங்களேன், சாதாரணமாக தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட பீச் மண்ணில் விளையாட போன ரெண்டு பசங்களுக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? இந்த ஸ்டோரி தான் அது.
நாய் வேணுமாண்ணா?
எவ்வளோடா?
25,000 ரூபா.
எவ்வளோ?
25,000 ரூபா.
செகண்ட் ஒன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோலி சோடா படத்தில் யாமினி அப்படின்ற கேரக்டரில் நடித்த சாந்தினி அண்ட் ஏடிஎம் அப்படின்ற கேரக்டரில் நடித்த சீதா. இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. ஆட்டோமேட்டிக்காக சான்ஸே இவங்களை தேடி வந்திருக்கு. இந்த படத்தோட டேரக்டர் விஜய் மில்டன் பசங்களை வச்சு இந்த மாதிரி மார்க்கெட்டில் ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ பசங்களை செலக்ட் பண்ணுறதுக்காக ஆடிஷன் வைக்கலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது டேரக்டர் பாண்டியராஜ் இந்த விஷயம் தெரிஞ்சு ஆல்ரெடி பசங்க படத்தில் நடித்த பசங்க இப்போ நீ கேட்குற ஏஜில் தான் இருப்பாங்க, அவங்கள வேணா ட்ரை பண்ணுறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே சார் வர சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாண்டியராஜ் அவங்களே வர சொன்னோன்னே பசங்க வந்துடுறாங்க. அண்ட் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணிடுறாரு. இப்போ இந்த ஹீரோயினா நடித்த சாந்தினி அண்ட் ஏடிஎம் இந்த ரெண்டு கேரக்டர் தான் வேணும். சாந்தினி எப்படி சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்டகத்தி படம் பார்த்துட்டு இருக்கும்போது அட்டகத்தி படத்தில் மோஸ்ட் ஆஃப் the scenes பஸ்ஸில் தான் எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால ஹீரோயினுக்கு ஒரு ஷாட் வைக்கும்போது பஸ்ஸில் ஹீரோயினுக்கு பக்கத்தில் இன்னொரு பொண்ணு இருக்கு. விஜய் மில்டன் அந்த பொண்ணை பார்த்துட்டு ஆஹா இந்த பொண்ணு தாண்டா நம்ம படத்துக்கு கரெக்டான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அட்டகத்தி படத்துக்கு வந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் யார் யார் என்னென்ன அப்படின்னு விசாரிச்சு அவங்கள்ட்ட நம்பர் வாங்கி அப்படி அப்படியே பேசி கடைசியில் இந்த பொண்ணை வரவழைச்சு அதுக்கப்புறம் நடிக்க வச்சிருக்காரு. ஹீரோயினும் கிடச்சிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு கேரக்டர் ஏடிஎம். ஸோ அப்போ தான் இவர் ஒரு டைம் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு தலை தலையை ஆட்டிக்கிட்டு போயிருக்குது. இவர் ஆஹா இந்த பொண்ணு ஓரளவு கரெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இவரோட நம்பரை எழுதி இந்தம்மா இதான் என் நம்பர், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு கொடுத்தாராம். யார்? விஜய் மில்டன் டேரக்டர். அதுக்கு அந்த பொண்ணு தூணு துப்பிட்டு போயிருச்சான்.
சரி அப்படியே பின்னாடியே போகணும்னு சொல்லிட்டு அவன் எங்கே போறா எந்த வீடுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் உங்க வீட்டில் பெரியவங்க போய் பேசலாம்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போனா, சார் இந்த மாதிரி ஒரு 8 மணிக்கு ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்துச்சு, அந்த பொண்ணு வந்து நாங்கள் மீட் பண்ணணும், இல்லைங்க இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், என்ன விஷயம் சொல்லி இந்த மாதிரி ஒரு பொண்ணை தேடிட்டு இருந்தோம், இந்த வந்த பொண்ணு வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கு, ஸோ டெஸ்ட் பண்ணி பார்க்கலன்னா அவருக்கு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓ இப்படிலாம் நீங்கள் வந்து தேடிங்களா படத்துக்கு ஆர்டிஸ்ட்டை, ஆனால் என் வீட்டுக்கு யாரும் வரல அப்படின்ட்டு அப்புறம் உட்காந்து பேசிட்டே இருந்தோம். கீழே இன்னொரு வீடு இருந்துச்சு, அந்த வீட்டுக்கு சர்வன் மைட் வந்திருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு போனால், ஆமாம் பாரு என் பொண்ணு தான் எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போச்சு, ஸ்கூலுக்கு போயிருக்கு அப்படின்னாங்க.
ஏடிஎம் இல்லாத சீன்ஸாக எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக இந்த ஏடிஎம் வர சீன்ஸை மட்டும் தான் எடுக்கிற மாதிரி வெயிட்டிங்கில் வச்சிருந்திருக்காங்க. அவங்க அம்மாவும் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸ்டார்டிங்கில் பிடிக்காம நடிச்சிட்டு இருந்தவங்க சரியாகவே சீன்ஸ் வரல, சரியாகவே டைலாக் பேசல, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் படத்தில் உள்ள அந்த கேரக்டர்ஸ் கூட மிங்கிளான உடனே ஜாலியாக பேச ஆரம்பித்த உடனே படத்தில் பட்டையை கிளப்பியிருப்பாங்க. கோலிசோட படத்தில் மறக்க முடியாத ஒரு கேரக்டர்னா அது ஏடிஎம் கேரக்டர் மட்டும்தான்.
என்னங்க பண்றது, ஒரு செடியில ஒரு ஃப்ளவர் you know.
Third one இன்னைக்கு வரைக்கும் காலத்தால் அழியாத காதல் காவிய படமாக இருந்துட்டு இருக்க அழகி படம் தான்.
எத்தனையோ பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற இந்த பள்ளிக்கூடம் தான் எனக்கும் சந்தோஷத்தை கொடுத்தது.
டேரக்டர் தங்கர்பச்சன் அவர்கள் தான் இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்திபனோட மிடில் ஏஜ் கேரக்டராக வர சதீஷ் இவர் இந்த படத்தில் நடிக்க வச்சது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு தான். படத்தோட ஹீரோவாக பார்த்திபன் ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. அண்ட் பார்த்திபனோட சின்ன வயசு கேரக்டராகவும் ஒரு பையன் கிடச்சிட்டாப்ல. இந்த மிடில் ஏஜ் மட்டும் இடிச்சுக்கிட்டே இருந்திருக்க அந்த கேரக்டர். இந்த கேரக்டரை தேடி தான் சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் இருக்க நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் தேடி தேடி அலைஞ்சிருக்காரு. அதில் ஒரு ஸ்கூலில் இருந்து மாட்டினவர் தான் நம்ம சதீஷ். உள்ளே போய் ஒவ்வொரு பசங்களாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க வாத்தியார்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது ஒரே ஒரு பையன் மட்டும் கூச்சப்பட்டுக்கிட்டு மூஞ்சில கையை வச்சுக்கிட்டு தன்னை மறைச்சிக்கிட்டே உட்காந்துருந்துருக்கான். அந்த பையனை கையெடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கு அவன் மூஞ்சில பார்த்தீங்கன்னா பருவா இருந்திருக்கு, சின்ன சின்ன பருவா இருந்திருக்கு. அவனோட ஹேர் ஸ்டைல், அவனோட பாடி லாங்குவேஜ், அவனோட ஃபேஸ் கட் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்திபன் அவர்களோட பயங்கரமாக மேட்ச் ஆகுது. ஸோ இந்த பையன் தான் நமக்கு சரியான ஆள் அப்படின்ட்டு அவங்க வாத்தியார்ட்ட சொல்லி, சார் அந்த பையனை வர சொல்லுங்க சார், அந்த பையனை நான் கூட்டு போய் நடிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூட்டிகிட்டு போய் தான் அப்புறம் நடிக்க வச்சிருக்காரு.
இது நெசமா நெசமில்லையா, நினைவுக்கு தெரியலையா?
இந்த படமும் ஒரு நேஷனல் அவார்டு ஃபிலிம் படம் தான். ஸ்கூலுக்கு படிக்க போன ஒரு பையனுக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் இது.
அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு.
அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாட்டாமா படத்தில் எவ்வளவோ காமெடிகள் இருந்தாலும் இப்போ வரைக்கும் நிலச்சி நிற்கிற மாதிரி ஒரு சீன் பயங்கரமாக இருக்குது. அதுதான் இந்த மிச்சர் பார்ட்டி.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
நாட்டாமா படத்தில் கவுண்டமணி பண்ண எல்லா காமெடிஸும் வேற லெவலாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் டைலாகே இல்லாமல் ஒரே ஒரு கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார், அதை தான் இந்த மிச்சர் கேரக்டர். இவருக்கு இந்த படத்தில் இந்த கேரக்டருக்கான சான்ஸ் கிடைச்சது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான். அதாவது இந்த படத்தில் கவுண்டமணிக்கு வந்து கல்யாணம் ஆகாது, ஒவ்வொரு பொண்ணாக பார்த்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் இப்படின்ற ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிட்டு தான் படம் ஃபுல்லாக பிட்டு பிட்டா காமெடி வந்துட்டே இருக்கும். அந்த வகையில் ஒரு பொண்ணு பார்க்க போகும்போது அந்த பொண்ணுக்கு அம்மா இருப்பாங்க, அந்த பொண்ணோட அப்பா ஒரு ஆள் வேணும், அந்த ஆள் வந்து கொஞ்சம் சிகப்பாக இருக்கணும். அந்த மாதிரி கேரக்டர் தேடி பார்க்குறாங்க, கிடைக்கவே இல்லை. அப்போ தான் ஆன் the ஸ்பாட்டில் லைட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் லைட்ஸை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்காக சுவிட்ச் போர்டு பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. நம்ம டேரக்டர் ரவிக்குமார் சார் அந்த ஆளை கூப்பிடுங்க, அவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு கூப்பிட்டு நடிக்க சொல்கிறப்ப அவர் பயப்படுறாரு. ஏன்னா அவருக்கு டைலாக் பேச தெரியாது, கேமரா முன்னாடி நிற்க தெரியாது, எப்படி என்ன பண்ணணும் அப்படின்றது எதுவுமே தெரியாது. இவர் ரொம்ப பயப்படுறாரு.
நடிக்கலாம் வராது சார். நீ என்ன வேலை செய்வேன்னு எனக்கு தெரியும். அங்கே உட்காந்து நீ பொரி சாப்பிடுவ, வேர்க்கடலை சாப்பிடுவல்ல, இங்கே உட்காந்து நீ மிக்சர் தரேன் சாப்பிட்டுனே இரு, வேறு ஒன்றும் பண்ண வேணாம்.
அப்புறம் வந்தது தான் இந்த காமெடி சீன். இப்போ வரைக்குமே ஒரு பெரிய பிரச்சனை ஏதாச்சும் நடந்துட்டு இருக்கும்போது எந்த ஒரு பதிலும் எதுவுமே பேசாமல் அமைதியாக ஒருத்தன் அதை பார்த்துக்கிட்டே இருக்கான்னா அவனை கலாய்க்கிறதுக்காக யாரா அவன் இவ்வளோ அமளிதுமி நடந்துட்டு இருக்கப்போ அங்கே ஒருத்தன் டம்மியாக உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு ஃப்ரேஸை பயன்படுத்தி அவனை கலாய்ப்பாங்க. ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணி எடிட் பண்ணி வீடியோ போடுறேன், யாரா அவங்க டம்மியாக உட்காந்து வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகிறது, ஒழுங்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கடா. அடுத்த கேரக்டர் கடைசி விவசாயி நல்லாண்டி தாத்தா. இவரும் கடைசி விவசாயி படத்தில் நடிச்சதுக்காக நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை இயக்குனதும் டேரக்டர் மணிகண்டன் அவர்கள் தான். நம்ம ஐயா வந்த படத்தில் நடிக்க வச்சு எப்படி தெரியுங்களா? நம்ம ஐயா வந்து 100 நாள் வேலைக்கு குளத்து வீட்டுக்கு போயிருக்காரு. குளத்து வீட்டுக்கு போயிட்டு அவர் வழக்கம் போல அங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் டேரக்டர் மணிகண்டனும் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரும் சேர்ந்து வந்திருக்காங்க. வந்து இந்த மாதிரி வயசான ஐயாக்களெல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிருக்காங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு போனோடனே இவர் வீட்டில் போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துலாம் போனாங்க, என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு போனவங்க கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வந்து இந்த ஐயாவை தான் நாங்கள் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் பெர்மிஷன் கேட்குறாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வயசானவங்க எப்படி என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த படம் பேர் கடைசி விவசாயிங்க அப்படின்னு படத்தை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து இந்த மாதிரி ஒரு வயசான கேரக்டர் தேவைப்படுறாங்க, அதுக்கு நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்ல உடனே அவங்க வீட்டில் உள்ளவங்களும் சரிப்பா போய் நடிச்சிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயாவுக்கும் சரி நான் போய் நடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்து அவர் நடிக்கிறப்போ ஒவ்வொரு நாளுக்குமே 1000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க. நடிச்சிட்டு வந்து வீட்டில் 1000 ரூபாய் சம்பளத்தை அவர் கொடுத்துட்டு வரான். படத்தில் பார்த்தாலே தெரியும் அவருக்கு பெருசாக நடிப்பெல்லாம் வந்திருக்காது, இயல்பாக தான் இருப்பார். டைலாக்ஸ் பேசியிருக்கிறதும் இயல்பாக, எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் இல்லாமல் நார்மலாக அவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தான் இருந்து நடிச்சிருப்பார். இதில் ஒரு சோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகி அவர் பார்க்கறதுக்குள்ளேயே அவர் இறந்து போயிட்டார். இவரையும் பாருங்க, 100 நாள் வேலைக்கு போன ஒரு ஆள் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு, வேற லெவலில்.
அண்ட் கடைசியாக பரியேறும் பெருமாள் படத்தில் நடித்த பரியனோட அப்பா தங்கராஜ்.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க.
படத்தை எடுத்தது டேரக்டர் மாரி செல்வராஜ் அவர்கள் தான். இந்த படத்தில் இந்த ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணுறதுக்காக, அதாவது மாரி செல்வராஜ் அவங்களோட அப்பா பேரான தங்கராஜ் தான் இந்த கேரக்டருக்கு வச்சாங்க. ஸோ என்னோட அப்பாவோட கேரக்டராக தான் நான் அவங்கள பார்த்து அந்த கேரக்டரை சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் அந்த அப்பா கேரக்டருக்கு வந்து அப்பா அப்பா ஏன்னா என்னோடய அப்பா மாதிரி எனக்கு அது. அந்த நீங்கள் அப்பாவோட பேர் தான் அந்த கேரக்டர் நான் வச்சுருக்கேன்.
இந்த கேரக்டருக்காக பல ஊர்களில் அந்த மாதிரி ஆட்டம் ஆடுறவங்கள தேடி அலைஞ்சிருக்காங்க. நிறைய ஆடிஷன்ஸும் வச்சு அதுலேயும் தேடி பார்த்துருக்காங்க. அப்படி ஒரு ஆள் சிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் மூலமாக யாரோ ஒருத்தவங்க சொல்லி இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல இருக்காங்க, அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் தேடி போகிறாங்க அந்த இடத்துக்கு. இவங்க போய் சேரும்போது அந்த இடத்துல மிட் நைட் ஆகிடுது. இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஐயா ஒரு வெள்ளரிக்காய் தோட்டத்தில் காவலுக்காக படுத்திருக்காரு. இவங்க போய் எழுப்புறோன்னா அவர் பயந்துக்கிட்டு திருடங்க வந்துட்டாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. ஐயா அப்படிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் உங்களை ஒரு படத்தில் நடிக்க வைக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒப்பாரி பாட்டு மட்டும் பாடுங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன உடனே அவர் குடுமியெல்லாம் சுருட்டி போட்டுக்கிட்டு பாட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதை பார்த்த உடனே மாரி செல்வராஜ் வந்து, ஐயா நீங்கள் தான் எனக்கு இந்த படத்தில் வந்து அப்பா கேரக்டர் எனக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட அப்பா கேரக்டராகவே அவரை நினச்சி இந்த படத்தில் கூட்டி வந்து நடிக்க வச்சிருக்காரு. இந்த படத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர் அண்ட் இந்த படத்தில் உள்ள ரொம்பவுமே ஒரு எமோஷ்னலான சீனு இவர் மூலமாக வரும். அந்த சீனை தேட்டரில் பார்க்கும்போதெல்லாம் நமக்குள்ள அவ்வளோ வலிகள் ஏற்படும். அந்த அளவுக்கு அந்த சீனை இந்த படத்துக்காக அந்த ஐயா கொடுத்துருப்பாரு. பார்த்துக்கோங்க, இதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. சினிமாவுக்காக சினிமாவில் ஒரு சின்ன ரோல்னாச்சும் நடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிற மத்தியில் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அந்த ஆசை ஒரு துளி கூட இல்லாதவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடச்சி அவங்க எவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எதிர்பார்க்குறது ஒன்றா இருக்கும், ஆனால் நமக்கு கிடைக்கிறது ஒன்றா இருக்கும்
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
அப்படின்ற ஒரு தத்துவத்தை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ இத்தோட நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம channel like and share and subscribe பண்ணி விட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.